நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் முதல் முறையாக மாவீரர்களுடன் விடுதலை புலிகளின் தலைவருக்கும் அஞ்சலி. வெள்ளைக்கொடி விவகாரத்தில் கோட்டபாயவின் சதி, மாவீரர் நினைவேந்தலில் சீமான் சீற்றம். கொட்டும் மழைக்கு மத்தியில் ஈச்சங்குளத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள். திடீரென வைத்தியசாலையில் மஹிந்த, காரணத்தை வெளிப்படுத்திய நாமல். இலங்கைக்கு அருகில் சற்று முன் உருவான புயல், வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அவசர அறிவுறுத்தல். மூன்று மாவீரர்களின் தந்தை பொதுச்சுடரை ஏற்ற எள்ளங்குளத்தில் மாவீரர் தினம். அரச ஊழியர்களுக்கு விடுமுறை, வெளியான அறிவிப்பு. ஈழத்திற்காக உயிர் நீத்த வீரர்களை நினைவு கூறிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். வரலாற்றில் முதல் முறையாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு பிரித்தானியாவில் உள்ள வரலாற்று மையத்தில் அஞ்சலி செய்யப்பட்டுள்ளது. அங்கு தாயகத்தைப் போல் வெளிப்புறத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நினைவாலயங்கள் அமைக்கப்பட்டு இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. பிரித்தானியாவில் அமைந்துள்ள உலகத் தமிழர் வரலாற்று மைய வளாகத்தில் எழுச்சியுடனும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. பிரித்தானியாவின் ஆக்ஸ்போர்ட்டில் அமைந்துள்ள உலகத் தமிழர் வரலாற்று மைய வளாகத்தில் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. விடுதலை புலிகளின் தலைவருக்கு 2009ஆம் ஆண்டின் பின்னர் முதல் முறையாக அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அன்று போராட்டக்காரர்களை வெள்ளை கொடியுடன் சரணடைய கூறிய கோட்டபாய ராஜபக்ச மற்றும் இராணுவ தளபதிகள் அவர்களை கொலை செய்ய அனுமதித்தது ஏனென நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியாவின் காரைக்குடியில் இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியால் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், போர்க்காலத்தில் வெள்ளைக்குடியுடன் வந்து சரணடையுங்கள் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மற்றும் இராணுவ தளபதிகள் கூறினர். அதன்படி வெள்ளைக்கொடியுடன் சென்று 300 பேர் சரணடைந்தனர். வெள்ளைக்கொடியுடன் சரணடைபவர்களை கொலை செய்யக்கூடாது என்பதே சர்வதேச போர் மரபு. ஆனாலும் அவர்களை எப்படி கொலை செய்தீர்கள், ஏன் அவர்களை கொலை செய்தீர்கள் என்று யாரும் கேட்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் இருந்து எல்லோரும் வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தருகின்றோம் என அழைத்தவர்கள் சிங்கள இராணுவத்தினர். சரணடைந்த 10,000க்கும் மேற்பட்டோர் இப்போது எங்கே போனார்கள்? அவர்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேசத்தில் இருந்தும் எவரும் கேள்வி எழுப்பவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். கொட்டும் மழைக்கு மத்தியில் வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றுள்ளன. ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தை இராணுவம் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள நிலையில் அதற்கு அருகாமையில் உள்ள மைதானத்தில் குறித்த மாவீரர் நாள் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளது. கடும் மழைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமது உறவுகளுக்கு அஞ்சலியை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எப்போ வந்தீங்க? வந்துட்டீங்களா?
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நலமாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வயதால் ஏற்பட்ட உடல்நலக்குறைவே இதற்கு காரணம் என அவர் கூறியுள்ளார். ஊடகங்களின் கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கையில், வயதின் காரணமாகவே மஹிந்த ராஜபக்சவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே அவர் பேரணியில் பங்கு கொள்ளவில்லை. நுகேகொட பேரணியின் மூலம் நாம் அரசாங்கத்துக்கு ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்தினோம். தொடர்ந்தும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வோம். இப்போது சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் சிக்கி பலர் உயிரிழந்துள்ளனர். பலரின் உயிர்களை காப்பாற்ற வேண்டியுள்ளது. அரசாங்கம் முதல் நடவடிக்கையாக காப்பாற்றப்பட வேண்டிய உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று சற்று நேரத்துக்கு முன்பு புயலாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு டிட்வா என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி நிலப்பகுதிகளில் எதிர்பார்க்கப்படும் சேதங்கள் மற்றும் அதற்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்னும் சில மணி நேரங்களில் சூறாவளி உருவாகும் வாய்ப்பு காணப்படுவதால் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் தொடர்ச்சியாக வழங்கும் அனைத்து அறிவிப்புகள் குறித்தும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிடும் அறிவிப்புகளுக்கு கவனம் செலுத்துமாறும் இன்று நண்பகல் நாட்டு மக்களுக்கு வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் தாக்கம் காரணமாக அடுத்த சில நாள்களுக்கு பலத்த மழை மற்றும் காற்று வீசும் சாத்தியம் உள்ளதாகவும் இது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று மதியம் வெளியிட்டுள்ள தகவலின்படி, இலங்கையின் தென்கிழக்கில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவில் அட்சரேகை 6.7 பாகை வடக்கு மற்றும் தீர்க்கரேகை 82.8 பாகை தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைந்து வடமேற்கு நோக்கி வடக்கு நோக்கியும் நகர வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக அடுத்த சில நாள்களுக்கு நாட்டில் பலத்த மழை மற்றும் காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள மேலும் அறிவிப்புகளுக்கும் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 10 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும். சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை மற்றும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். இலங்கையின் பிற பகுதிகளில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். தீவின் பல பகுதிகளில் மணிக்கு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். சில நேரங்களில் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 23ஆம் திகதி இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி நேற்று முன்தினம் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது, அதாவது 27/11/2025 நண்பகல் 12 மணியளவில் சியாம்பலண்டுவையை மையமாக கொண்டு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த சில நாட்களாக நாடு முழுவதிலும் மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் இடியுடன் கூடிய மிக கனமழையும் பல பிரதேசங்களுக்கு பதிவாகி இருக்கின்றது. இந்த இடியுடன் கூடிய கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் 30/11/2025 வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதனால் நாளை மறுதினம், அதாவது எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையின் வளர்ச்சி என்பது அதன் மையப்பகுதியில் காணப்படுகின்ற அழுத்தத்தின் அளவை வைத்துக் கொண்டே தீர்மானிக்கப்படும். அந்த அடிப்படையில் தற்பொழுது காணப்படுகின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 999 மில்லி பார் என்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல மையத்துக்கான நிலைமைகளை கொண்டிருக்கின்றது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் இந்த நகர்வு வேகத்தில் ஒரு சிறு தாமதம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இது நகருகின்ற பொழுது இதனுடைய நகர்வு பாதையில் இலங்கையினுடைய மத்திய மலைநாடு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் காரணத்தினால் இது மத்திய மலைநாட்டை தாண்டி வரும் வரைக்கும் ஒரு சில தாமதங்களை எதிர்கொண்டே வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக இலங்கை முழுவதிலுமே தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வருகின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய தெற்கு, மேற்கு, ஊவா, மத்திய, சப்ரகமுவ மாகாணங்களும் கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணத்தினுடைய முல்லைத்தீவு, வவுனியா பிரதேசங்களும் வடமேல் மாகாணத்தினுடைய குருநாகல் மாவட்டமும் மிக கனமழையை பெற்று வருகின்றது. வடமத்திய மாகாணமும் தொடர்ச்சியாக கனமழையை பெற்று வருகின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக கனமழை பதிவு என்பதும் வேகமான காற்று வீசுகை என்பதும் நாடு முழுவதிலும் இருப்பதற்கான நிலைமைகள் காணப்படுகின்றது. மிக சிறப்பாக கிழக்கு மாகாணத்தில் இந்த காற்று வீசினுடைய வேகம் ஏனைய பிரதேசங்களை விட இன்னமும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் தற்பொழுது மணிக்கு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருகின்றது. இந்த நிலைமை இன்னமும் அதிகரித்து நாளை அல்லது நாளை மறுதினம் இந்த காற்று வீசுகை மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஏற்கனவே கடந்த சில நாட்களாக வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தின் பெரும்பாலான பகுதிகள், தெற்கு தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணங்களில் மிக கனமழை பதிவாகி இருக்கின்றது. கடந்த 24 மணித்தியாலத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய உறுகாமம் பகுதியில் 302 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தில் 212 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. முல்லைத்தீவின் கொக்குத்தொடுவாயில் 199 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த கனமழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 2 நாட்களாக மேகம் மூட்டத்துடன் கூடிய ஒரு மப்பும் மந்தாரமுமான வானிலையே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பிரதேசங்களில் நிலவி வருகின்றது. எனினும் இன்று இரவு முதல் இந்த பிரதேசங்களிலும் படிப்படியாக மழை வீழ்ச்சி அதிகரித்து 28, 29ஆம் தேதிகளில் வடக்கு மாகாணம் முழுவதிலும் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த நிலைமை எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே வடக்கு மாகாணத்தினுடைய மிக முக்கியமான பிரதேசங்களில் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மிக முக்கியமாக மன்னார் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துகின்ற மல்வத்து ஓயாவினுடைய நீரேந்து பிரதேசங்களில் மிக சரதியான மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெற்றுள்ளது, கிடைத்து வருகின்றது. ஆகவே மல்வத்து ஓயாவின் கீழ்ப்பகுதிகளில், குறிப்பாக மல்வத்து ஓயாவின் வெள்ளச் சமவெளிகள் என்று அழைக்கப்படுகின்ற மன்னார் மாவட்டத்தினுடைய மடுக்கரை, தம்பனை, அச்சங்குளம், ஜீவாநகர், எருவட்டன் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமாகும். அத்தோடு இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் கிடைத்து வருகின்ற கனமழை மற்றும் மண்சரிவு நிகழ்வுகளுக்கான அபாயம் எதிர்வரும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் என்பதனால் இந்த மண்சரிவு அபாயம் உள்ள பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை தொடர்பாகவும் வேகமான காற்று வீசிய தொடர்பாகவும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். தொடர்ச்சியாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வருவதனால் இலங்கையினுடைய கடல் பிரதேசங்களில் மிக வேகமான காற்று வீசுகை அவதானிக்கப்பட்டுள்ள அதே சமயம் கடல் பகுதிகளும் வழமையை விட 1.2 மீட்டர் அளவுக்கு உயரமான நிலைமையில் காணப்படுகின்றது. ஆகவே மீனவர்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் குறிப்பாக தென்கிழக்கு, தெற்கு, கிழக்கு, வடக்கு, வடமேற்கு, மேற்கு கடற்பகுதிகளுக்கு மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருப்பது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாவீரர் நினைவொளி எழுப்பப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஈழப்போரில் மக்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் மக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்படி தனித்தாயகம் கோரிய விடுதலை போராட்டத்தில் தன் உயிர் கொடுத்த வீர மறவர்களை நினைவேந்தி பிரதான சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு வீரமரணம் கண்ட மாவீரர்களை கண்ணீரோடு மக்கள் அஞ்சலித்து வருகின்றனர். சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர்.
அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி அத்தியாவசிய சேவைகள் தவிர ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் நாளை விசேட விடுமுறை அளிக்கப்படும் என்று பொது நிர்வாக அமைச்சகம் அறிவித்துள்ளது. அத்தோடு தற்போதைய சூழ்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதையும் இடையூறுகளை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் அவசரகால மீட்பு பிரிவுகள் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் வழமை போல் தொடர்ந்து செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.